அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்ன அன்பர்களுக்கு இது ஒரு சிறப்பு பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசி அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பயிற்சி நிகழ்ச்சி அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏப்ரல் வாக்கிய ஏழாம் தேதியும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகி கடகத்துல நீச்சமாக செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோர்த்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம் ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்த மத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார் அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலேயே இருக்கார் இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு வர்க்கோத்தமம்னு பேர் இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர் யோக பலன்களை கொடுப்பார் அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத இப்ப பார்க்கலாம் வீடியோல இரண்டு வளாகமா பலன் கொடுத்திருக்கும் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும் என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்த்தையும் வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம் தனுசு ராசிக்கு விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் ஏற்கனவே சுகஸ்தானத்துல இருக்கும் ஐந்து கிரங்கள்ல மூன்று கிரகங்கள் குருவுடைய சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யறாங்க அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் செவ்வாயும் குரு சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்தார் பொதுவாக வரும் போது கெடுபல்கள் தனுசு ராசிக்கு பார்த்தா அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு செவ்வாய் எட்டாம் இடத்துல நீச்ச நிலையில இருக்கார் இந்த எட்டாம் இடம் நம்ம மனசாகட்டும் நம்ம உடலாகட்டும் சந்தோஷத்தை கெடுத்துக்கிறது ஒரு துக்கத்தை அனுபவிக்கிறது ஒரு வலி வேதனைய ஏதோ ஒரு விதத்துல நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது இதையெல்லாம் கொடுக்கறது தான் இந்த அஷ்டமஸ்தானம் இப்ப நம்ம ஜனனகால ஜாதகத்தின்படி நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம்னு இருக்கு இல்லையா அதுல செவ்வாய் இருந்தா தான் நீங்க இந்த பலனை எடுத்துக்கணும் உங்களுக்கு சுய ஜாதகத்துல தசாவோ புத்தியோ அந்தரத்திலேயோ செவ்வாய் எதுவும் இல்ல எதுலையும் செவ்வாய்க்கு தொடர்பு இல்லைன்னா நீங்க எதை பத்தியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதே நேரத்துல இந்த சனியோட ஒரு டையப் வச்சிருக்கார் இந்த செவ்வாய் சுக்கரனோட டையப் வச்சிருக்கார் இதெல்லாம் நான்கு எட்டாம் இட தொடர்பு என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யுங்கிறத இப்போ பார்க்கலாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கவங்க எந்திரம் வாங்கலாம் எந்திரம் சார்ந்த சர்வீஸ் பண்ணலாம் அல்லது எந்திரத்தை கையாளலாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வரக்கூடிய சிக்கல்கள் ஒரு செலவுக்கு ரெண்டு செலவு ஒரு வண்டி வாகனம் இருக்குன்னா கூட சர்வீஸ் பண்றாங்க அதுல ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாவது சரி பண்ற மாதிரி இருக்கும் மாத்திர மாதிரி இருக்கும் இந்த மாதிரி எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படுத்தும் அதனால எந்திரங்களை கையாள்வதிலும் மெயின்டைன் பண்ணுறதுலையும் இந்த காலகட்டத்தில் சற்று கவனம் தேவை உறவுகளை மெயினாக கவனிக்கணும் ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகள் அனைவருக்கிட்டையுமே கொஞ்சம்

புதிய அறிமுகம் ஏற்படும் ஆனால் இது எல்லாமே அவங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கும் தசாபுத்தி பாசிட்டிவா இருக்கணும் நம்ம ஜனனகால ஜாதகத்தை கணிச்சு ஐந்து ஒன்பது லக்னம் இந்த மாதிரி பாவகங்களுக்கு அதிகாரம் பெற்று செவ்வாய் மகிழ்ச்சியையும் நல்ல அருளையும் உறவுகளால நமக்கு இன்பத்தையும் கொடுப்பார் போன்ற பாவகங்களுக்கு செவ்வாய் அதிகாரம் பெற்றவராய் இருந்திருந்தா பணவரவும் வேலை வாய்ப்பும் சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த வளர்ச்சி இதையெல்லாம் நல்லாவே கொடுப்பார் மூன்று ஏழு பதினொன்று இந்த ஸ்தானங்களுக்கு செவ்வாய் ஆதிக்கம் இருந்தா விளையாட்டு விளையாட்டு வீரரா நம்ம ஜெயிக்கிறது போட்டி பந்தயங்கள்ல ஜெயிக்கிறது பேங்க் எக்ஸாம் எக்ஸாம் கான்ட்ராக்டு ஒப்பந்தங்கள் ஐடி லைன் இந்த மாதிரி ஃபீல்டுலெல்லாம் நம்ம நாலேஜ் வச்சு ஜெயிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும் அதுவே நம்ம சுய ஜாதகப்படி செவ்வாய் எட்டாம் பாவக பனிரெண்டாம் பாவக ஆதிக்கம் பெற்றிருந்தா இவங்க தான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுவும் அவங்களுக்கு செவ்வாயுடைய தசாவோ புத்தியோ அந்தரமோ நடந்தால் மட்டும்தான் இந்த காலகட்டங்களில் மட்டும் செவ்வாய் பங்கு வகிச்சிருந்தா நமக்கு தசாபுத்தி அந்தரம் நடந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த பீரியட்ல கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய அளவில் தொந்தரவுகள் இல்லாமல் சிறிய அளவில் தொந்தரவுகளோடு போகும் அது போக சனி கிரகம் உங்களுக்கு வேலை வலுவை சற்று அதிகரிப்பார் வேலை தீரவே மாட்டேங்குது ஒரு வேலைக்கு நாலு வேலை செய்கிறோம் ஒரு நாளில் முடிய வேண்டிய வேலையை ரெண்டு மூணு நாளா தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கோம் இந்த மாதிரி தாமதப்படுத்தக்கூடிய விஷயங்கள் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பா இல்லை வேலையாட்களால சுமை ஏற்படுற மாதிரி இருக்கு நம்ம கூப்பிடுற நேரத்தில் கரெக்டாக ஒர்க் பண்ண மாட்டேங்கிறாங்க மாட்டேங்கிறாங்க அப்படி வந்தாலுமே சரியா வேலை செய்யாம இருக்காங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் உறவு முறைன்னு எடுத்துக்கிட்டா கணவன் மனைவி உறவுல வாக்குவாதங்கள் ஏற்படுறது நம்ம என்னதான் பணிஞ்சு போனா கூட ஏதோ ஒரு விதத்துல நம்ம செய்யற வேலையெல்லாம் அவங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்துறது தேவையில்லாத பேச்சுக்கள் அவங்க இந்த மாதிரி நிலை இருக்கும் அது கணவனா இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி யாருமே டென்ஷனை உருவாக்குற மாதிரி மாதிரி பேச்சுக்களை நிலை வரும் செவ்வாய் வர்க்கோத்தம பலம் பெற்று நீச்ச வலிமையா இருக்கார் அவர் எட்டாம் இடத்துல இருக்கார் இதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் நான்கு எட்டாம் இடம் தொடர்பும் வந்திருக்கு நான்காம் இடத்துல இருக்கும் கிரகங்களும் குருசாரம் வாங்கி இருக்காங்க எட்டாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் குரு சாரம் வாங்கி அந்த செவ்வாய் ஆறாம் பாவகட்டத்தில் இருக்கார் இந்த நான்காம் இடத்துல இருக்கும் கிரகங்களும் எட்டாம் இடத்துல இருக்கும் செவ்வாயும் இப்போ குருவுடைய ரோலை ப்ளே பண்ணுவாங்க ஆறாம் மடத்துல இருக்கும் குரு செய்யக்கூடிய வேலையை இவங்க செய்வாங்க இந்த காலகட்டத்துல நமக்கு செவ்வாயோடைய நட்சத்திர சாரம் வாங்கி கிரகங்களுடைய தசாவோ புத்தியோ நடந்தா கூட இந்த பலன்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இப்போ சித்திரை அவிட்டம் மிருக இந்த நட்சத்திரங்கள் செவ்வாயோட நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திர நாட்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த நட்சத்திர சாரம் வாங்கின கிரகங்கள் உங்க சுயஜாதகத்தில் இருக்காங்க இல்ல அவங்களுடைய தசாவோ புத்தியோ நடக்குது அப்படின்னாலும் கடகராசில இந்த கிரகங்களாவது இருந்து இந்த காலகட்டத்துல செவ்வாயோட பயணத்துல அஷ்டமஸ்தான தொடர்பு சில பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தும் எட்டாம் இடத்துல சூரியன் இருந்தா தந்தை சார்ந்த பிரச்சனை சந்திரன் இருந்தா தாய் சார்ந்த பிரச்சனை செவ்வாய் இருந்தா சகோதர வழி தொந்தரவுகள் ஏற்படலாம் எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு செவ்வாய் தசாவோ புத்தியோ அந்தரமோ நடந்தா மட்டும்தான் தான் இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும் மத்த தசாவோ புத்தியும் நடக்குதுனா பெருசா நீங்க கவலைப்பட வேண்டாம் இதுவரைக்கும் சொன்ன பலன்கள் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இனி ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் நீச்ச நிலையில் இருக்கும் செவ்வாய் என்ன மாதிரியான பலன்கள் பார்க்கலாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல நீச்சமா இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமா சிலருக்கு செலவுகள் உண்டாகலாம் உங்களுக்கு தனிப்பட்ட நிலையில பெரிய அளவுல செலவுகள் ஏற்படாது வியாபாரத்துக்காக செலவுகள் செய்யற மாதிரி இருக்காது ஆனா கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்களை ஏற்படுத்தலாம் விரையாதிபதி நீச்சமாக நீச்சம் வியாபாரத்துல கொஞ்சம் நல்லது அரசு ரீதியா லாபங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருந்தாலும் குறிப்பா இந்த வியாபாரம் செய்யறவங்க நிலம் சார்ந்த வியாபாரம் செய்யறவங்களுக்கு வருமானம் பெருகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு செலவு குறைக்கும் வருமானத்தை பெருக்கும் சேமிப்புகள் அதிகரிக்கும் உடன் பிறந்தவர்களால ஆதார் ஆதாயம் அடைவதில் தாமதங்கள் ஏற்படலாம் தடைகள் உண்டாகலாம் ஒரு சிலருக்கு உடன்பிறந்தவர்கள் எதிரிகளா செயல்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு சகோதரர்கள் எதிர்மறையா செயல்படக்கூடிய ஒரு தடுமாற்றமான காலகட்டமா இருக்கும் ஜூன் மாதத்திற்கு பிறகு அதாவது செவ்வாய் நீச்சம் சரியானதுக்கு பிறகு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்க கௌரவம் புகழ் உயரும் அலுவலக ரீதியா உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகலாம் சில நேரங்களில் எதிரிகள் வெளியில உங்களை பத்தி தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்க முயற்சி பண்ணுவாங்க சில நேரங்கள்ல மூத்த சகோதர சகோதரிகளும் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு தேவையில்லாத விரய செலவுகளை ஏற்படுத்துவாங்க எதிர்பார்ப்புகள் வேண்டாம் எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சுக்கிறது நல்லது இந்த நீச்ச செவ்வாயினால பெரிய அளவுல தாக்கங்கள் இல்லாம இருக்க இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா முன்னோர் வழிபாடு செய்யுங்க கூடவே முடிஞ்ச வரைக்கும் ஒரு முறை வைத்தீஸ்வரன் ஆலயம் சென்று செவ்வாய்க்குண்டான வஸ்திரம் சாற்றி குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் தான் எண்பது சதவீதம் உங்க சுய வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்